ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு சிறப்பான அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த மூன்று வாஜிஃபாக்களையும் ஓதி பாருங்க. இதில் ஒரு dhikr, ஒரு குர்ஆன் ஆயத்து, ஒரு surah, மூன்றுமே இருக்குது. இந்த மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நிலைமையே மாற்றக்கூடிய சக்தி கொண்டதாக இருக்குது. அல்லாஹ் வந்து இதை கொண்டு நமக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே நடத்தி கொடுப்பான். எப்போ என்னுடைய நிலைமை மாறும், ஏதாவது ஒரு மாற்றம் வராதா, ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு நான் உயர்த்தப்பட மாட்டேனான்னு சொல்லிட்டு கவலைப்படுறவங்க இந்த அமலை செய்து பாருங்கள். அதுவும் இந்த நாட்களில் ரொம்ப பிரத்யேகமான அமலாக இது இருக்கும். இப்போ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு திக்ரோடு ஆரம்பிக்கலாம். அந்த dhikr தான் இன்னி ரப்பி கரீபுன் முஜீப் அப்படின்னு சொல்லக்கூடிய dhikr. என்னுடைய ரப்பு எனக்கு அருகில் இருக்கிறான், என்னுடைய முறையீட்டை ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா நம்மளுடைய ரப்பு நம்ம பக்கத்தால் தான் இருக்கிறான். நம்ம சொல்லக்கூடிய அந்த முறையீட்டுனா என்னென்னா துவான்னு அர்த்தம், நம்மளுடைய பிரார்த்தனைகள்னு அர்த்தம். அந்த முறையீடுகளை வந்து அல்லாஹ் ஏற்கக்கூடியவனாக இருக்கிறான்னு அர்த்தம். அப்போ நம்ம அல்லாஹுவை வந்து dhikr செய்யும் போதும் அல்லாஹுவை அழைக்கும் போதும் அவருடைய இஸ்முகள் கொண்ட இன்னும் சிறப்பு அம்சங்களை கொண்டு நம்ம அழைக்கும் போது நம்மளுடைய எல்லா விஷயங்களுமே மறுக்காமல் கபூலாக்கப்படும். அதில் இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். முதல்ல இதை ஓதிக்கொள்ளுங்க. இருபத்தி ஓரு முறை ஓதணும் இந்த ஒரு திக்ரை. இதை ஓதிட்டு நம்ம அடுத்த ஒரு ஆயத்தும் சூறாவும் பார்க்கலாம். இப்போ இதை ஓதிக்கோங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இன்னி ரப்பி கரீபுன் முஜீப், இன்னி ரப்பி கரீபும் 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 முஜீப். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா surah நாற்பதில் வரக்கூடிய நாற்பத்தி ஆறாவது வசனத்தை ஓதிக்கொள்ளுங்க. அதுதான் வ உஃபவ்விலு அம்ரி இலல்லாஹி இன்னல்லாஹ பசீரும் பிலிபாத். இதை ஓதிக்கொள்ளுங்க. என்னுடைய காரியத்தை நான் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கிறேன், அவனே அடியார்களை பார்க்கிறவனாக இருக்கிறான்னு அர்த்தம். இதையும் இருபத்தி ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. இதை ஓதிட்டு ஒரு surah இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ உஃபவ்விலு அம்ரி இலல்லாஹி இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத். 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 அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா சூரா கௌசரை ஓதிக்கொள்ளுங்க. மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. இந்த சூரா கௌசர் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன சூறா தான் குர்ஆன்லேயே வைத்து. ஆனால் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆறுதல் கூறிய சூரா. கவலையோடு இருக்கும்போது ஆறுதல் கூறினான். அதுவும் அவர்களுடைய நிலைமையவே மாற்றக்கூடிய உயர்த்தக்கூடிய ஒரு ஆறுதலை அல்லாஹ் கூறினான். நமக்கு எத்தனையோ நேரங்களில் எப்படி தோணுது, எவ்வளோதான் நம்ம நிலைமையெல்லாம், இன்னி என்ன நடக்க போகுதுன்னே நமக்கு தெரியல, இதுக்கு மேலே என்ன நடந்துட போகுது அப்படின்லாம் நமக்கு தோணுமில்ல. அந்த நேரத்தில் இதை ஓதுங்க. நீங்கள் நினச்சி பார்க்காத ஒன்று, உங்கள் விதியில் இப்படியெல்லாம் ஒன்று இருக்கா, நம்ம இப்படியெல்லாம் நமக்கு மாறும் நடந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்கள் எல்லாம் வரும். நிச்சயமாக உங்களுடைய அந்த புண்பட்ட இதயத்தை ஆற்றக்கூடியதாக இது இருக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா ஆண் மக்களையும் இறந்துட்டாங்க, எல்லாருமே இறந்துட்டாங்க. இறந்த நிலைமையில எல்லாத்தையுமே இழந்துட்டுமேனு கவலையோடு அவங்க இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய குறைசீனர்கள் வந்து பழிக்கிறாங்க, குறை சொல்கிறாங்க. அவ்வளோதான், இனி நபிக்கு வந்து சந்ததியே இல்லை, ஆண் மகன் இருந்தால் தான் அவங்களுடைய சந்ததி வந்து விரக்தியாகும் அப்படிங்கக்கூடிய பேரும் புகழோடும் வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு அந்த காலத்துல எல்லாம் வந்து பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களை அப்படி பேசுகிறாங்க. அதோடு சேர்ந்து அவர்களுடைய மனைவி கத்தீஜா நாயகி அவர்களும் இறந்துடுறாங்க, அவர்களுடைய வளர்ப்பு தந்தையும் இறந்துடுறாங்க. இப்படிலாம் பார்க்கும்போது நிறைய வந்து மவுத்து செய்தியாக அவங்க கேட்டிருக்காங்க. ரொம்ப கவலையில் துக்கப்பட்டு ரொம்ப துயரமான ஒரு நிலைமையில தலையை தொங்க போட்டு நபி அவர்கள் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வராங்க, வந்து வஹியை கொடுக்குறாங்க, கொடுத்து இந்த சூறாவை இறக்குறாங்க. இதை ஓதனதை கேட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷத்தோடு தலை நிமிர்ந்தாங்க. ஏன்னா இது அவங்களுடைய எல்லா கவலையும் போக்கி ஒரு பெரிய நல்லதை கொடுத்ததாக இருக்குது. நினைத்து பாருங்க, உங்களுக்கு நிறைய கஷ்டம் இருக்குது, அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய நல்லது நடந்துட்டால் எப்படி இருக்கும்? அந்த கஷ்டமெல்லாம் பறந்துருமில்ல. அப்படிப்பட்ட நல்லதாக இது இறக்கப்பட்டுச்சு. நமக்கும் இது அதே நல்லதை கொடுக்கும். இப்போ இதை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஹ்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன சானியக ஹுவல் அப்தர். இன்னா அஹ்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன சானியக ஹுவல் அப்தர். இன்னா அஹ்தைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன சானியக ஹுவல் அப்தர். அல்ஹம்துலில்லாஹ், இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தினமும் பார்த்துவாங்க.